அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, எங்கள் ஊரில் இருக்க நைட்டு மார்க்கெட்டு காய்கறி வார சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். காய்கறியெல்லாம் பாருங்களேன், கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, பார்க்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்குங்க. என்னடா நைட்டு மார்க்கெட்டுன்னு சொல்லி வெளிச்சமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோங்க. இங்கே வந்து கிச்சனுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஐட்டம் எல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக பேக்கெட் போட்டு சந்தையில் வந்து வியாபாரம் பண்ணுறாங்கங்க. நம்ம இந்த மாதிரியும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நைட்டு பார்த்திங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாமே வந்து திருவிழா மாதிரி கூட்டு. கிடைக்கிற காய்கறி எல்லாமே எங்கள் ஊரை சுற்றி உள்ள வயலில் விளைஞ்ச காய்கறி தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை வந்து கூறுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இந்த மாதிரி வந்து தட்டில் வந்து காய்கறியை வந்து வச்சுருப்பாங்க, கூறு போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மொத்தமாக விற்கிற கடையிலையும் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரியும் நம்ம வாங்கிக்கலாம். காய்கறிகள்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். காய்கறி மட்டும் இல்லைங்க, மல்லிகை ஜாமானும் மொத்தமாக கிடைக்குங்க. இந்த மாதிரி காய்கறி சந்தைக்கு வந்து பேரம் பேசி வாங்குறதே தனி அனுபவம் தாங்க. இங்கே பாருங்கள், இந்த குட்டி வண்டியில் மல்லிகை கடையை கொண்டு வந்திருக்காங்க. இங்கே எல்லா ஐட்டமும் கிடைக்கிதுங்க நமக்கு. இப்போ தான் வந்து இருட்ட ஆரம்பிச்சிருக்கு. இனிமே தான் வந்து மக்கள் வந்து வருவாங்க. உங்களுக்கு பிடிச்ச காய்கறியை நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து பழங்களும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுங்க. மொத்தமாக விற்கிறதுனால விலையும் மலிவாக கிடைக்குங்க. இதுதாங்க எங்கள் ஷாப்பிங் மாலு. இன்றைக்கி எங்களுடைய ஷாப்பிங் முடிஞ்சது. சூடாக பருத்தி பால் குடிச்சிட்டு நாங்கள் கிளம்புறோம். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.